ஒரு பக்கம் மீன் இருக்குங்க, இன்னொரு பக்கம் குருவி இருக்கு. இப்ப இந்த ரெண்டுமே ஒரு பச்சை நரம்பால பிணைக்கப்பட்டிருக்கு. மீன் வந்து குருவிய தண்ணி நோக்கி இழுக்குது, குருவி வந்து மீனை வானத்தை நோக்கி இழுக்குது. இப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் பொழைக்கணும். இப்ப இந்த ரெண்டுல எது பிழைக்கும்? பதில் என்ன அப்படின்னா, தக்கது பிழைக்கும், தகாதது சாகும். அதாவது எதற்கு திறமையும் பலமும் உந்துதலும் இருக்கோ அது கண்டிப்பாக பிழைக்கும். அப்படி பிழைத்தால்தான் அது வாழ்க்கையை வாழ முடியும். சொல்ல போனா இது கிட்டத்தட்ட டார்வினுடைய சர்வைவல் ஆஃப் the fittest மாதிரி. நம்ம எல்லாருக்குமே வந்து நினைக்கிறோம், இந்த வாழ்க்கை போட்டியா தான் இருக்குமா, இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை என்னன்னா, நம்ம லைஃபுடைய அமைப்பே அப்படிதாங்க. நாம வாழ்க்கை உருவாகிறதுக்கு முன்னாடியே நாம பல லட்ச உயிரணுக்களோட போட்டி போட்டு தான் நாம உருவாகி இருக்கோம். அப்ப ஆரம்பிச்ச போட்டி கடைசியா சாகிற வரைக்கும் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இந்த வாழ்க்கை போட்டியில ஜெயிக்கணும்னா நம்ம புத்திய தீட்டி பலத்தை அதிகப்படுத்தி உந்துதலோட செயல்படணும். அப்படி செயல்பட்டாதான் நம்ம பிழைக்க முடியும். அதுக்கு பேரு தான் தக்கது தகும், தகாதது சாகும்.